தீபாவளி பலகாரம் சீரியஸில் நேற்று நம்பர் 1 ரொம்ப ஈஸியான ரவா லட்டு பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்பர் 2வா காரசாரமாக ஒரு முறுக்கு பண்ணலாமா?
அம்மா முறுக்குனா வேணாம்மா, பாதுஷா செய்யுங்கம்மா. என் ஃப்ரெண்டு கூட ஸ்கூலில் எடுத்துன்னு வந்தாம்மா.
பாதுஷா வேணுமா உனக்கு?
வீட்டில் மைதா இருக்கு, சக்கரை இருக்கு, ஃப்ரிட்ஜில் பட்டர் கூட இருக்கு. அம்ரிஷ் குட்டி கேட்ட மாதிரியே பாதுஷா செஞ்சிடலாமா?
இவ்வளோதான் விஷயமா? இது தெரியாம கடையிலேயே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோமே. இனி சாஃப்டான பாதுஷா வீட்லயே செய்யலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 2 கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 spoon butter, 1 spoon baking powder, 1 spoon baking salt, 1 spoon சர்க்கரை, 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மாதிரி உருண்டை பிடிக்க வந்துச்சுன்னா கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
இந்த
கூடவே கொஞ்சம் கொஞ்சமா பால் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு அரை மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சிருங்க. அது ஊறுறதுக்குள்ள ஒரு அகலமான பாத்திரத்துல எந்த கப்ல மாவு எடுத்தோமோ அதே கப்ல 2 கப் சர்க்கரை, கொஞ்சமா ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு கம்பி பதத்துக்கு எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை சின்ன சின்ன உருண்டைகளை தட்டி லைட்டா ஒரு பிரஸ் கொடுத்துட்டு கட்டை விரல்ல ஒரு குழி போட்டு ஒரு கடாயில பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்ல ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்க சர்க்கரை பாகுல 1 மணி நேரம் போட்டு எடுத்தீங்கன்னா அடடா செம்ம சாஃப்டான பாதுஷா ரெடி.
தீபாவளி ஸ்பெஷல் பாதுஷா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் 2 நாள் தாங்க இருக்கு, டைம் வேஸ்ட் பண்ணாம செஞ்சு பாருங்க. பாய்.